மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் ஸ்ரீனிவாச சிவா, திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். திருச்சி தேசிய கல்லூரியின் ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியரும் எனது வாழ்வின் முதல் குருவும் எனது தந்தையாருமான தெய்வத்திரு முனைவர் கணேசன் அவர்களின் பாதம் பொற்பாதம் வணங்குகிறேன். இன்று இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள் உத்தராயணம் சிசிர ருது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா வளர்பிற துவாதசி திதி வரைக்கும் காலையில் வரைக்கும் இருக்குது. மறுநாள் காலையில் ஆறு ஐம்பத்தி நாலு முடிய இருக்குது. அதற்கப்புறம் திரையோதசி திதி வந்துடுது. நட்சத்திரம் மக நட்சத்திரம் மறுநாள் காலை அஞ்சு ஐம்பது வரைக்கும் இருக்குது. திருதி யோகம் பாலவ கரணம். இன்னைக்கு கீழ்நோக்கு நாள், பெரிய அளவில் நல்லா இல்லை நாள். மரண யோகம். ராகு காலம் காலை பத்தரை முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. மாலை இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மேற்கே சூலம், பரிகாரம் வெள்ளம். இன்று பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் யோகமான காலகட்டமாக தான் இப்போ இருக்குது. குரு பகவான் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் மட்டும் கொஞ்சம் சரியில்லாத இடங்களில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் அதுக்கு கவலையும் பட வேண்டாம். சந்திரனோட சஞ்சாரம் சுமாராக இருந்தாலும் உங்களோட உடல் ஆரோக்கியம் இப்போ மேன்மை பெறும். நெடுங்காலமாக மருத்துவ செலவெல்லாம் பண்ணிகிட்டு இருந்த வயதான மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்போது அதிலேருந்து விடுபடக்கூடிய காலமாக இப்போ சொல்லலாம். நற்பலன்கள் தான் மிகுந்த அளவில் காணப்படுது. உங்கள் ராசியாதிப உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய குரு பகவான் வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு போக போகிறாரு. அங்கிருந்து சுப பார்வையாக எல்லா இடங்களையும் பார்க்கிறாரு. அது உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். ராசிக்கு ஏழில் ஆறில் கேது, ஏழாம் இடத்துக்கு உரிய கலத்திரஸ்தானத்து சுக்கிர பகவான் அவர் சனியோட வீட்டில் இருக்கார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர் பதினோராம் இடத்துல தான் இருக்கார். அதனால் உங்களுக்கு மனைவி கணவன் அவங்களால நற்பலன்கள் தான் கூடுமான அளவில் நடைபெறும்.
உங்களது ராசிக்கு பன்னெண்டில் ராகு பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பெரிய அளவில் வீடு மனை அதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டமாக சொல்லலாம் இந்த காலத்தை. அதில் கொண்டு போய் நீங்கள் முதலீடு செய்வீங்க. பெரிய பொருள் வரவெல்லாம் வரும். அதை நல்ல யோசனை முன் யோசனையோட இது போல் நற்காரியங்களுக்கெல்லாம் சுப செலவாக செய்யுங்க. ஏதோ இருக்குது கையில் காசு அப்படின்னு சொல்லி அள்ளி உதறிட்டோன்னா நாளைக்கு நமக்கு பின்னாடி சே பிற்காலத்தில் சேமிப்புன்னு இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம தான் கஷ்டப்படுவோம். அதனால் நல்ல விதமாக வரக்கூடிய தொகைகளை இப்போ ரிட்டையர்மெண்ட் செட்டில்மெண்ட்லாம் வந்ததுன்னா நிறைய பேருக்கு அதை கொண்டு போய் நல்ல ஒரு பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு நிதி நிறுவனங்களில் முதலீடு செய்யுங்க. வீடு மனை வாங்கிறது நல்ல ஒரு அமைப்பை தரும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சந்திர பகவான் அனுகூலமான இடத்துல சஞ்சரிக்கிறாரு. உங்களுக்கு குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் ராசியிலேயே வந்து அமரப்போகிறார். பன்னெண்டில் இருக்கிற குரு விரயத்தை செஞ்சாலும் அது நீங்கள் சுப விரயமாக தான் பண்ணியிருப்பீங்க. நீங்களே யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களோட மகனோ மகளுக்கோ திருமணத்துக்கு நிறையா செலவு பண்ணியிருப்பீங்க. அதற்காக கடன் பட்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். அந்த கடன் தொகையெல்லாம் இப்போ அடைக்கிறதுக்கு குரு உங்களுக்கு வழிவகையை தேடித்தரார். அதே போல் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருக்கார். அந்த கேது பகவானால் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. உங்களோட குழந்தைகள்கிட்ட நீங்கள் அனுசரணையாக நடந்துக்கணும். அவங்கள்ட்ட அதிக கண்டிப்பு கூடாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்களா என்னன்னு நீங்கள் பார்க்க தேவையில்லை. உங்கள் மனைவிகிட்டையோ கணவன்கிட்டையோ மாற்றி சொல்லி அவங்கள பார்த்துக்க சொன்னால் அவங்க பார்த்துப்பாங்க. அதுக்காக நீங்கள் முன் முன்னாடி போய் கோவப்பட்டு பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு பகைமையை தான் தரும். அதனால் நீங்கள் அந்த வேலையை செய்யாதீங்க. மிச்சப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில் ராசியாதிபதி தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானோட சேர்ந்துருக்கார். அது உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நிம்மதியை தரும். இப்போ ஏதோ ஒரு வேலையில் இருக்கேன்பா, அவங்க வந்து சரியாக சம்பளம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு இருந்த சூழ்நிலை மாதிரி ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரிஷபராசிக்கு இப்போ தெளிவாக அமைஞ்சிருக்கு. அதே போல் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய உச்ச ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார். நல்ல பெரிய பொருள்லாம் கையில் பணமான பண நடமாட்டம் உங்கள்கிட்ட தான் இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தில் ராகு இருந்தாலே பிரம்மாண்டம். அவர் வந்து உங்கள் கையில் தான் இருக்கோ இல்லையோ, உங்கள்கிட்ட இருக்கோ இல்லையோ, மற்றவங்கள்ட்ட இருந்தால் அது வாங்கி இன்னொருத்தருக்கு கொடுக்குற அளவுக்கு உங்கள் கையில் பணம் புழங்கும், செல்வமும் செல்வோம்னு போயிட்டே இருக்கும். அது ஒரு இடத்துல நிலையாக இருக்காது இல்லையா? நீங்கள் வாங்குறீங்க, ஏதோ ஒரு காரியத்துக்காக ஒரு பணம் வருது, மற்ற காரியத்துக்காக செலவு பண்ணிகிட்டே தான் இருப்போம். சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா எல்லாராலையும் அது முடியாது. அந்த காசு வந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு செயலுக்காக பயன்படுதுன்னா அது நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. அதனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலேயும் நற்பலன்களே நட நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கு.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒன் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் சனி என்று உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் சேர்ந்துருக்கு. பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒன்பதாம் இடத்தை. அதில் உங்களுக்கு பாக்கியத்தையே தரக்கூடிய உங்கள் நட்பு கிரகமான புதனுக்கு நட்பு கிரகமான சுக்கிரனும் சனியும் சேர்ந்துருக்கிறது அவ்வளவு நல்ல பலன்கள் கொடுக்கும். அவர் சனி பாக்கியஸ்தானாதிபதியே அவர் தான். அவர் அங்கேயே உட்காந்துருக்கும் பொழுது எப்படி நல்லது செய்யாமல் போயிடுவார்? கண்டிப்பாக நல்லது செய்வார். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லாம் மாறி இன்றைய காலகட்டம் சுபத்துவத்தை அளிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு மேலும் மேலும், அதாவது கணவன்னா மனைவியாலேயோ, மனைவி மனைவி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கணவனாலேயோ நிறைய நற்பலன்கள்லாம் நடக்கும். ஏதோ என்னடா இது நம்ம வீட்டுக்கார் போய் வேலைக்கு போகிறாரு வராரு, ஏதோ நாலு காசு சேர்த்தப்பாடு இல்லையே அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு இருந்த மனைவிமார்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு ஊருக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு இடம் வாங்கி அங்கே வீடு கட்டமா கட்டுமான்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அந்த ஒரு எண்ணம் இப்பொழுது ஈடேறக்கூடிய காலமாக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாக்கியஸ்தானத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை அவ்வளவு நற்பலன்களையே தரும். அதே போல் பத்தாம் இடத்துல ராகு புதன் சூரியன் அவங்களாம் சேர்ந்துருக்காங்க. அந்த சேர்க்கை நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த இடத்துல ஒரு நல்ல மதிப்பை உங்களுக்கு தேடி தரும். இப்போ நீங்கள் உங்கள் வேலை இல்லாமல் இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்போ வேலை கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு பதவியில் போய் உட்காருவீங்க. ஏதோ ஒரு நம்மாலையும் நாலு காசு சம்பாதிக்க முடியுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்கெலாம் அமையுது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகள்லாம் சிறந்த அளவில் தேர்வுகள்லாம் எழுதுவாங்க. ஏன்னா இது தேர்வு நடைபெறக்கூடிய காலம். மார்ச் ஏப்ரல்லாம் தேர்வு வரும். பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புலாம் பொது தேர்வுலாம் நடக்கும். எல்லாருக்கும் முழு ஆண்டு தேர்வுலாம் நடக்கக்கூடிய காலம். அதனால் இப்போ கவனத்தோடு படித்து நீங்கள் வெற்றி வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால் கவலைங்கிறது உங்களுக்கு தேவையில்லை. வெற்றியை நோக்கியே நீங்கள் பயணம் செய்வீங்க. கடகராசி அன்பர்களுக்கு கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனி, அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் ஒன்பது பத்துக்கு உரிய கிரகங்கள்லாம் அந்த வீடுகள்லாம் சிறப்பாக இருக்குது. பத்தாம் இடத்துல குரு இருக்கார். கண்டிப்பாக ஒரு பதவியில் மாற்றம் இருக்கும். புகழ கெடுப்பார் அப்படின்னு இருந்தாலும் அதற்கான ஒரு ஈடான ஒரு காரியம் என்ன பண்ணுவார்னா, இருக்கிற ஒரு நிலையிலேருந்து ஒரு படி இறக்கியோ இல்லை மேலேயோ ஏற்றி வேற ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய நிலையாக இந்த காலத்தை சொல்லலாம். இப்போ உங்களுக்கு சுபத்துவத்தையே தரக்கூடிய உங்கள் ராசியாதிபதி நல்ல வீடுகளில் சஞ்சாரம் பண்ணுறதுனால நல்ல பலன்கள் பெரும்பாலும் உங்களுக்கு அமையப்பெறும். ஆறாம் இடம்ங்கிறது விரயஸ்தானமாக இருந்தால் கூட பெரிய அளவில் உங்களோட பொருள் இழப்பு ஏற்படாது. அங்கே உங்கள் ராசியாதிபதி சஞ்சரிக்கிறாரு. அதனால் இப்போ இந்த ரெண்டு நாளைக்கு பெரிய அளவில் ஒரு கடன் அதெல்லாம் போய் இறங்கிடாதீங்க. யாருக்கும் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க, ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. உங்களுக்கு வரவேண்டிய தொகை இருந்தால் கொடுத்தா வாங்கிக்கோங்க, அதை வேண்டான்னு நீங்கள் சொல்ல போகிறதில்ல. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான காலகட்டம் இப்போ கணிஞ்சிருக்கு. அஷ்டமத்தில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்துருக்குன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒன்பதாம் இடத்து ராகு சூரியன் உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களையே தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காங்க கடகராசிக்கு இன்று. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டில் கேது. ரெண்டில் கேது அப்படின்னா மனசு அப்படியே ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்கும். என்னடா இது, நம்ம என்ன செஞ்சாலும் ஒரு அந்த காரியம் தொடங்க மாட்டேங்குது, ஏன் இப்படி நமக்கு மட்டும் நடக்குது அப்படி. எப்பொழுதும் நீங்கள் ஒரு விஷயத்தை துவங்கிறதுக்கு முன்னாடி இறைவனை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க. அந்த பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக இறைவன் செவிசாய்ப்பார். உங்களோட உங்களை அந்த பிரார்த்தனை பலிதமாகும். உங்கள் ராசிக்கு சமசப்தமத்தில் கிரகங்கள்லாம் போய் உட்கார்ந்துருக்கு. அது ஒரு பெரிய பாதகம்னு சொல்ல முடியாது. சனி வீட்டில் சனியே உச்சமாக இருக்கார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது உங்கள் கணவன்னா மனைவி, மனைவினா கணவனால் ஒரு சில அனுகூலமான நிகழ்ச்சியெல்லாம் நடைபெறும். என்னதான் சனி பகவான் சூரியனுக்கு எதிரியாக இருந்தாலும் அப்பா பிள்ளை ரெண்டு பேரும் சேர மாட்டாங்க. சனியும் சூரியனும் அப்பா பிள்ளை, அவங்க ரெண்டு பேருக்கும் எப்பொழுதும் பகை. அவங்க ரெண்டு பேரும் சேர மாட்டாங்க அப்படின்னா கூட இப்போ ஏழாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவம் பெறுகிறார் சனி பகவான். அதனால் உங்கள் கலத்திர அவர் ஏன்னா கலத்திர காரகன், காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடமான துலாத்துக்கு அவர் தான் அதிபதி, ரெண்டாம் இடமான லாபஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதனால் உங்களுக்கு பொருள் வரவையும் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே போல் இல்லறத்துலேயும் நல்ல ஒரு சுகத்தை கொடுப்பார். அதுக்கு இந்த நாள் நன்மையான நாளாகவே அமைகிறது. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே கேது, ஏழுல ராகு. அது ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருக்கே அப்படின்னு கவலைப்பட வேணாம். ஏன்னா குரு பகவானும் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை. அஷ்டமத்தில் குரு மறைஞ்சிருக்காரு. வரக்கூடிய காலகட்டத்தில் குரு மாறுறார். அடுத்த மாதம் குரு ஒன்பதுக்கு போகிறார். ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன ஓடி போய் ஒன்றும் எல்லா எல்லா இடத்துலையும் பிரச்சனை, கடன் பக்கம் பக்கமாக கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஊரை விட்டே ஓடுவோன்னு ஓடினா கூட அவனுக்கு ஒம்போதில் இருக்கிற குரு என்ன பண்ணுமா, பெரிய அளவில் அவனுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து திருப்பி அவன் ஊர்லேயே வந்து பேரும் புகழுமாக வாழ வைக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையை கொடுக்கும். அதனால் ஒன்பதாம் இடத்து குருவை நோக்கி நீங்கள் போகிறீங்க. எப்பொழுதுமே குரு பகவான் தனது பெயர்ச்சிக்கு ஒரு இருபது முப்பது நாளைக்கு முன்னாடியே அவரோட பலன்கள்லாம் சுப பலன்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் சனி பகவானோட அவர் பெயர்ச்சி காலத்துக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே அந்த பலன்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, சனி விட்டுட்டு போகும் பொழுது இந்த பலன்கள்லாம் நமக்கு பாதக பலன்லாம் நிவர்த்தி ஆகும் பொழுது பாடா அப்படின்னு இருக்கும் எல்லாருக்கும். அதனால் குரு பகவான் உங்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக அடுத்த மாதம் முதல் ரிஷபத்தில் கால் எடுத்து காலடி எடுத்து வைக்க போகிறாரு. உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களே நடக்கக்கூடிய காலமாக இதை சொல்லலாம். துளாராசி அன்பர்களுக்கு துலாத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நல்ல காலம். ராகு பகவான் ஆறில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதிக அளவில் நற்பலன்களை கொடுப்பார். இது நாள் வரைக்கும் துலாத்துக்கு எப்படி இருந்ததோ தெரியாது. இந்த ஆறாம் இடம்ங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. ருணம்னா நமக்கு ஏற்படக்கூடிய கடன் தொல்லைகள். அதெல்லாம் நீங்கள் இப்போ ஏற்கனவே வீடெல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கான கடனெல்லாம் இந்த காலத்தில் அடைச்சி முடிச்சிருப்பீங்க. இல்லைன்னா இன்னும் வரக்கூடிய ஒரு ஒரு வருட காலத்துக்குள்ளே அடைச்சி முடிச்சிருவீங்க. அதே போல் ரோகம், வியாதிகள், எல்லா வியாதிகள்லேருந்தும் வெளியில் வந்து ஒரு முகத்தோற்றம் பார்த்தீங்கன்னா பொலிவோடு இருக்கும். நல்ல பா இந்த ஆளடா இவன் எப்படி இருந்தால் இப்படி ஆகிட்டான் பாரு, நல்லா இருக்கானே இப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களோட தோற்றப்பொலிவு நல்லாயிருக்கும். உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. சத்துருக்கள்லாம் இல்லாமல் யார் உங்களை உங்களுக்கு எதிரிகளாக இருந்தவங்களாம் இவன்கிட்ட போய் ஏன்டா நம்ம நிற்பானேன்னு உங்களை கண்டு ஒதுங்கி ஓடுவாங்க. இல்லைன்னா உங்கள் கண்ணிலேருந்து இறைவன் அவர்களெல்லாம் மறைத்து விடுவார். அதற்கு அதன் போன்ற ஒரு காலமாக இதை சொல்லலாம். சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நல்ல இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாரு. யாராவது உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா உடனே செய்யக்கூடிய அளவில் உங்களோட மனசு இரக்கமான மனசாக இருக்கும். அந்த இரக்க மனசுக்கு சொந்தக்காரங்க துளாராசிக்காரங்க தான். இரக்க மனசு மட்டும் இல்லை, ஏமாந்தும் போவீங்க. யாராவது எதாவது கேட்டால் உடனே கொடுத்துருவீங்க. இல்லைன்னு சொல்லாமல் கையில் இருக்கிறத உடனே கொடுக்கக்கூடிய அந்த வள்ளல் குணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். அதனால் கொடுக்கலாம். அது கொஞ்சம் வந்து தனக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம்னு சொல்லுவாங்களே, அது அப்படி கிடையாது. நம்ம வச்சுக்கிட்டு கொடுக்கணுன்றது கிடையாது. நமக்கு கடைசி காலம் இருக்கு இல்லையா, இந்த சாகிற காலத்தில் எல்லாம் நம்மளை விட்டு போயிடும். யாருமே நம்ம கூட வரப்போகிறதில்ல. இந்த ஆன்மா மட்டும் இறைவன்கிட்ட போகுமா? போகும்போது என்ன இருக்கும் அங்கே? நம்மளோட ஏதாவது எடுத்துகிட்டு போக முடியுமா? ஒரு குண்டு ஊசி கூட எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால தான் பட்டினத்தாருக்கு இறைவனே எழுதி வச்சுட்டு போனார். காதற்ற ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கேன்னு எழுதி வச்சுட்டு போனார். அதுவும் கடைசியில் நம்மளோட வச்சு எரித்தாலும் சுடுகாட்டில் அப்படியே தான் இருக்கும், அது எரியாது. அதனால் இந்த ஆன்மா தனித்து போய் நிற்கும். அப்போ நமக்கான ஒரு மிச்சம் இருக்கக்கூடிய செயல் தான் இந்த நம்ம செஞ்ச தான தர்மங்கள்.
ஏழைகளுக்கு, ஏழை எளியவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அன்னதானமோ பொருளுதவியோ அதுதான் நமக்கு பிற்காலத்தில் நம்ம மேலுலகத்துக்கு செல்லும் பொழுது இறைவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது. அது நமக்கு மிச்சம் இருக்கிறது. நம்ம செய்யக்கூடிய நற்பலன்கள்லாம் நம்மளுடைய வரும். அதை மட்டும் நம்ம பெருக்கிக்கணும். அதுக்கான ஒரு தகுதி வாய்ந்தவர்கள், தகுதி படைத்தவர்கள்னா துலா ராசிக்காரங்களை சொல்லலாம். இன்றைக்கி உங்கள்கிட்ட உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு மறுக்காமல் இல்லைன்னு சொல்லி கொடுக்கக்கூடியவராக இன்றைக்கி நீங்கள் விளங்குவீங்க. எல்லா வகையிலும் நல்ல பலன்களையே எதிர்பார்க்கலாம் இன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து இப்போ அஞ்சாம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ணுறாரு. நாலாம் இடத்த சஞ்சாரம்ங்கிறது அர்த்தாஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. உங்களை பொறுத்த வரைக்கும் அது அவர் உங்களுக்கு நல்லது தான் செய்யக்கூடியவர். அதனால் சனியோட வீட்டில் இருக்கார் அப்படின்னா கூட பெரிய கெடுபலன்கள்லாம் ஒன்றும் இருக்காது. அவர் சமசப்தம பார்வையாக சிம்மத்தையும் பார்க்குறாரு. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மம்ங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தான பார்வை வாங்கிச்சுன்னா உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மை ஏற்படும். உங்கள் பூர்வீக சொத்துக்கள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ கை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு பகவான் பூர்வீக ஸ்தானத்தில் இருக்கார். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு, சூரியன், புதன் எல்லாம் சேர்ந்து இருக்காங்க. அந்த ஒரு டாக்குமெண்ட்டில் இருந்த பிரச்சனை, இப்போ நீங்களே ஒரு வீடு வாங்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது வில்லங்கம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கிறதுக்கு பார்க்கும்போது அதில் ஏதோ வில்லங்கம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் அதெல்லாம் இப்போ நீங்கள் அரசாங்கத்தில் அது பதிவுத்துறை அலுவலகத்துக்கு அனுப்பிச்சிங்கன்னா ஒரு வில்லங்கமும் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு வந்துடும். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் இருக்காது. எளிமையாக ஒரு சொத்து சேர்க்கை நடைபெறக்கூடிய காலமாக சொல்லலாம் இந்த காலத்தை. ஆறாம் இடத்து குரு அப்படிங்கிறவர் ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. உங்களது மனைவி இல்லை கணவன் அவங்களால உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை நீங்கள் வரக்கூடிய ஆண்டில் பார்க்கலாம். அதே போல் உங்களோட பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் பண்ணுறாரு. லாபத்தை தடுக்கக்கூடியவர். எங்கே இருக்காரோ கேது அந்த இடத்துல இருக்கக்கூடிய செயல்களை தடுப்பார். ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் கேது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அந்த எந்தெந்த நேரத்தில் என்னென்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கணும் இல்லைங்களா? இப்போ இளமை காலத்தில் ஒரு துடிப்பான ஒரு தோல் வலிமையோடு இருந்தால் தான் அவன் எல்லா வேலையும் செஞ்சு உழைச்சி தன் குடும்பத்துக்காக பொருளீட்ட முடியும். அப்போ இல்லாமல் அப்போ நோய்வாய்ப்பட்டு கிடந்துட்டு முதுமை காலத்தில் வந்து நல்லா இருக்கேன் அப்படின்னா அப்போ வந்து ஓடி ஆடி சம்பாதிக்க முடியாது இல்லையா? அது போல் அந்தந்த காலத்தில் காலத்தை பயிர் செய்யுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கான கிடைக்கக்கூடிய பலனை அவர் தடுப்பார். இருந்தாலும் உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடிய குரு பகவான், உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் கடன் வியாதி எதிரிகள் ஸ்தானத்திலிருந்து கலத்திர ஸ்தானத்துக்கு போகிறாரு. ஏழாம் இடத்துலேருந்து நல்ல பார்வையை உங்கள் ராசி பெறுகிறது. அதனால் கவலைப்பட வேண்டாம், நல்லதே நடக்கும் விருச்சிக ராசிக்கு இன்று. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு நல்ல பலன் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அங்கே இருந்துட்டு உங்கள் ராசியவே ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. அது உங்களுக்கு பாக்கியத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியது. அதனால் துணி துணிச்சலோடு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுர் ராசிக்காரங்க தான். இப்போ நீங்கள் என்னென்னா பேசும்பொழுது உங்கள் வாயிலேருந்து சொற்கள் வந்து வில்லிலேருந்து புறப்பட்ட அம்பு போல் இருக்கும். அதனால் உங்கள் வாயை கொஞ்சம் க கட்டுப்படுத்திக்கணும். நாவடக்கம் தேவை. ஏன் அப்படின்னா இரண்டாம் இடத்துக்கு அதிபதி தன்னோட சொந்த வீட்டில் போய் ஆட்சி பலம் பெறுறார். அதனால் எல்லாரையும் வாய்க்கு வந்தபடி பேசாமல் அமைதியாக இருந்தீங்கனாலே எல்லா காரியத்தையும் நீங்கள் சாதிச்சு கொள்ளலாம். உங்களுக்கான நற்பலன்கள் அதிக அளவில் நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்கார். அதனால் அவரால் சில பாதகங்கள் ஏற்படாமல் நீங்கள் காப்பாற்றிக்கணும். வேலை பார்க்குற இடத்துல யாரையும் நம்பி உங்களோட பொறுப்புகளெல்லாம் ஒப்படைக்க வேண்டாம். நீங்களே இருந்து செய்ய மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களது மனைவி அதே போல் உங்கள் சுற்றத்தார் உறவினர் மூலமாக ஏற்படக்கூடிய நற்பலன்களும் அதிக அளவில் நற் நடைபெறும். குழந்தைகள் மூலமாக நடக்கக்கூடிய நல்ல ஒரு சுபத்துவமான நிகழ்ச்சிகளும் நடக்கும். இப்போ குழந்தைக்கு பிறந்திருக்கு, காது குத்து, மொட்டை போடணும், குலதெய்வத்துக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நீங்கள் செய்வீங்க. அதே போல் உங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா குரு பகவான் எல்லாத்தையும் கொடுக்க தயாராக இருக்கார். அதனால் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மையே தரும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலேயே ராசியாதிபதி இருந்து இத்து இது காலம் உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருந்தார். அவர் இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு போயிருக்காரு. குடும்பஸ்தானம் வலுப்பெறும் பொழுது குடும்பத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள்லாம் உங்களுக்கு அதிக அளவில் நடைபெறும். அதாவது மகன் வந்து ஒரு நல்ல படிப்பு முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவார். அங்கேருந்து உங்களுக்கு அப்பா இந்தாப்பா மொதல் மாதம் சம்பளம் அப்படின்னு அனுப்புவார். அதை மாதிரி இந்த காலத்தில் எத்தனை பையன் செய்கிறான்னு தெரியல. ஆனால் நம்ம சம்பாதிக்கிற முதல் மாத சம்பளத்தை பெற்றவங்கள்ட்ட பெற்றவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கிறது நம்ம கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்பு. இது நம்ம திருவெம்பாவை பார்க்கும்போது பிள்ளையார் ஒரு வேலை செஞ்சாருன்னு சொன்னோம், ஞாபகம் இருக்குங்களா? பிள்ளையார் என்ன பண்ணுறார்?
நந்தனாருக்காக ஒரு குளம் வெட்ட சொல்லி சிவபெருமான் விநாயகரை பணிக்கிறார். இப்போ விநாயகர் போய் அந்த திருக்கோயிலில் போய் இந்த கோயிலுக்குன்னு ஒரு குளம் வெட்டி ஒரு நந்தவனத்தை ஏற்படுத்தி தரார். இப்போ அதுக்கு நந்தனாருக்கு அவருக்கு அந்த மாதத்துக்கு ஏழு படி நெல் தான் கொடுப்பாங்க. அந்த ஏழு படி நெல்லில் பிள்ளையாருக்குன்னு ஒரு கொஞ்சம் கணிசமான நெல்லை கொடுக்குறாரு நந்தனார். அது அவருக்கு இது வரைக்கும் பிள்ளையார் இது மாதிரி ஒரு வேலை செஞ்சதே கிடையாது. தான் முதல் அப்பா சொல்லி தான் ஒரு வேலை செஞ்சு அதற்கான ஒரு இந்த ஒரு சம்பளமாக இதை வாங்கியிருக்கோன்னு சொல்லி இதை கொண்டு போய் என்ன பண்ணுறாரு, தனது தந்தையாரின் திருவடிகளிலே போய் சமர்ப்பணம் பண்ணுறார். அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, தன் மகன் முதல்ல உழைத்து சம்பாதித்த பணம் அப்படின்னு சொல்லி தலைமையில வச்சு கொண்டாடுறார். உண்மையாகவே அதை எடுத்து அந்த நெற்மணி நெல்மணிகளெல்லாம் தனது ஜடாமுடியில் போட்டு சுற்றி வச்சுக்கிறார். அது நம்ம அந்த கதை முழுமையாக பார்த்தோம். அது எதுக்காகன்னு அது தெரியும் நமக்கு. அதுபோல் பிள்ளையாரே அதை செஞ்சுருக்காருன்னு பொழுது நம்ம நம்மளாம் ஏமாத்துறோம். நாமளும் நம்ம அப்பா அம்மா பெரியவங்களெல்லாம் மதிக்கிற அந்த பண்பை கற்றுக்கணும் அப்படிங்கிறத இது மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி. ஜென்ம சனி இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம ஆஸ்பத்திரியில் போய் நிறையா செலவு பண்ண வேண்டியிருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு அலுவலகத்தில் அதிகமான வேலைப்பளு இருக்கும். அதே போல் குடும்பத்தோடு எங்கேயாவது வெளில போயிருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதற்கான ஒரு ஓய்வு தேவை தேவைப்படக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். நீ வார கடைசி நாள்னு வேறு சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமையை. அந்த எம்என்சி கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ராத்திரி ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டு வந்து பாடா ரெண்டு நாள் லீவு, நிம்மதியாக தூங்கலாம், எங்கேயாவது வெளில போயிட்டு வரலாம், சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு தோணும். குடும்பத்தோடு சேர்ந்து சினிமாவுக்கு போகிறது, இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருட்காட்சியை பார்க்குறது, இல்லை நம்ம இந்த கடற்கரை வரைக்கும் போயிட்டு வரலான்னு கணவன் மனைவி போகிறது, அதெல்லாம் இன்றைக்கி மனசு உங்களுக்கு சொல்லும். அதை போல் ஏன் அப்படின்னா இன்றைக்கி உழைப்பு அதிகமாக போடக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. உங்கள் உடல் உழைப்பு அதிக அளவில் இருக்கும். மனசு மூளையும் கசக்கி பிழிஞ்சு வேலை செய்வீங்க. ஒரு கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் அந்த அளவுக்கு உங்களோட முழு முயற்சியை போட்டு படிப்பீங்க. எல்லா விதத்துலேயும் நற்பலன்களே நடைபெறும். ஆனால் உடற்சோர்வு மனச்சோர்வு அப்படிங்கிறது இந்த நாளில் உங்களுக்கு ஏற்படும். அதற்கான ஒரு உபாயத்தை நீங்கள் தேடுவீங்க. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்து குரு உங்களுக்கு நற்பலன்களையே வழங்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். ரெண்டாம் இடத்து குரு அடுத்தது மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போது சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள்லாம் அதிகமாக இருக்கும். உங்கள் கூட பிறந்தவங்க உங்களை தாங்குவாங்க. குரு பகவான், சுபகிரகமான குரு பகவான் இந்த மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகும்பொழுது நல்ல பலன்கள் இருக்கும். அங்கேருந்து அவரோட பார்வைகளும் உங்களுக்கு பல விதத்துலேயும் நன்மையே செய்யக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இப்பயுமே உங்களுக்கு ராகு பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் ராசியில் ராகு பகவானும் லாபஸ்தானத்தில் குருவும் இருக்கிறது நம்ம எப்பொழுதும் பார்க்குற மாதிரி பெரும் தொகையை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருப்பீங்க, அது உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நீங்கள் பயணம் செய்வீங்க. அதே போல் உங்களுக்கு மனசில் ஒரு சின்ன ஒரு கலக்கம் இருந்துகிட்டே இருக்கும். என்னடா அது, நம்ம இவ்வளோ வேலை செய்கிறோம், நம்ம கம் நம்ம வேலை பார்க்குறதுக்கு ஒரு சரியான ஒரு ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது, வேறு ஏதாவது வேலை தேடி போகலாமா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக நடைபெறக்கூடிய காலமாக இதை சொல்லலாம். வெளிநாடு வேலைவாய்ப்பு நிறைய பேருக்கு வாய்க்கும். நம்பிக்கையோடு இருங்க, நற்பலன்களையே எதிர்பார்த்து காத்திருங்க, நல்லதே நடக்கும். உங்கள் எல்லோருக்கும் வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களும் வளமும் கிடைத்து உடல் ஆரோக்கியமும் நீண்ட ஆரோக்கிய பெருவாழ்வும் பெறுவதற்கு அம்பாளிடமிருந்து பிரார்த்தனை செய்து கொள்ளும் உங்கள் அம்பாள் உபாசகர் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.